அனைவருக்கும் வணக்கம். நான் சகோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு ஜூன் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கும்பராசி காலபுருஷ தத்துவப்படி பதினொன்றாம் ராசியான கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்கள் ராசி அதிபதி சனி உங்கள் ஜென்ம ராசியில் இருக்காங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு மீன ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. மூணில் செவ்வாய், மூணாம் இடத்துல செவ்வாய் மேஷ ராசியில் இருக்கார். நாலாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், குரு நாலு கிரகங்களும் ரிஷப ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. எட்டாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்கார். இதுதான் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியன் மற்றும் புதனோட பயிற்சி நடக்கும். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் ஜூன் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் உங்கள் ஜென்ம ராசிலே இருக்கார். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சரிங்களா? நான் குழப்பத்தில் இருக்கீங்க, நிறைய கும்பராசி நேயர்கள் குழப்பத்தில் இருக்கீங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியாமல் இருக்கீங்க. உடல் ஆரோக்கியம் ஒரு சில பேர்த்துக்கு ஆரோக்கிய பிரச்சனை இருக்க தான் செய்யுது. மன அழுத்தம் உங்களுக்கு இருக்குது, சரியான தூக்கம் இல்லை, இந்த மாதிரியெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துகிட்ருக்கு. ஒரு நிம்மதி இல்லை, ஏன்னா ஜென்ம சனி உங்களுக்கு போயிட்டுருக்குங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் வாக்குறுதி கொடுத்து வாக்கு கொடுத்து மாட்டிக்காதீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபுட் பாய்சன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அமைதியாக இருங்க. எந்த ஒரு முடிவையும் பொறுமையாக யோசிச்சு முடிவெடுங்க, அவசரப்படாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து பாருங்கள், மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. மூணாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் இருக்காங்க. அதனால் முயற்சி பண்ணுங்கள். வேலை இல்லாமல் இருக்கவங்க முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதம் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு பத்தாம் அதிபதியும் செவ்வாய், அவரும் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதம் ஓரளவுக்கு கொஞ்சம் வளர்ச்சி இருக்குங்க. ஏன்னா பத்தாம் இடத்துக்கு குரு பார்க்குறார். போன மாதம் கம்பேர் பண்ணும்போது மே மாதத்தை விட இந்த ஜூன் மாதம் ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்மசனியோட கண்ட்ரோலில் இருக்கீங்க, கவனமாக இருக்கணும், சரிங்களா? எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமை ரொம்ப முக்கியம். அவசரப்படவே கூடாது. நிதானமாக யோசிச்சு முடிவெடுங்க, சரிங்களா? நாலாம் அதிபதி சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கார். சொத்து வாங்கலாமாங்க சார்? நாங்கள் வீடு வாங்கலாமா? ஏழரை சனியில் வாகனம் வாங்கலாமா? வீடு கட்டலாமா? அந்த மாதிரி ஒரு சில பேர் கேட்டுட்ருக்கீங்க. இந்த மாதம் நல்ல ஒரு மாதம். ஏன்னா உங்களுக்கு நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கார். அங்கேயும் குரு இருக்கார். வீடு வாங்கலாங்க, நிலம் வாங்கலாம், இடம் வாங்கலாம், கடன் வாங்கியோ ஏதோ ஒன்று நீங்கள் வாங்கலாம். அதெல்லாம் எந்த ஒரு குறையும் கிடையாது. ஒரு கடன் வாங்குறீங்க, ஒரு நிலம் வாங்குறீங்க, ஒரு பூமி வாங்குறீங்க, ஒரு இடத்த வாங்கி போடுறீங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு அமையும் இந்த மாதம். முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா முயற்சி ஸ்தானத்துலேயும் செவ்வாய் இருக்கிறதுனால நல்ல விஷயந்தான் அந்த மாதம், சரிங்களா? நல்லது நடக்கும்.
அம்மாவுக்கு இருந்து வந்த உடலில் இருந்து வந்த தொந்தரவு கொஞ்சம் விலகும் இந்த மாதம். சரிங்களா? உடல் ஆரோக்கிய பிரச்சனை அம்மாவுக்கு இருந்தது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும் இந்த மாதம். அஞ்சாம் இடத்துக்கு புதன் வந்துடுவார். ஜூன் பதினஞ்சாம் தேதி அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுவார். சுக்கிரனும் அங்கே பன்னெண்டாம் தேதி வந்துடுவார். புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்க கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். கலைத்துறையில் இருக்கவங்க, சினி ஃபீல்டில் இருக்கவங்க, ப்ரெஸ் மீடியாவில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும் இந்த மாதம். உங்கள் ராசிக்கு வந்து சூரியன் வந்து பாருங்கள் ஏழாம் அதிபதி, அவர் நாலாம் இடத்துல இருக்கார். நடுப்பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுவார். திருமணத்துக்கு உண்டான நல்ல மாதம். ஒரு சில பேர் நிச்சயம் பண்ணியிருக்கீங்க கும்பராசி நேயர்கள், இந்த மாதம் நல்லபடியாக உங்களுக்கு கல்யாணம் நடந்துடும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச வரன் நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க, ரொம்ப வருஷமாக மாதக்கணக்காக தேடிட்டு இருந்திருப்பீங்க. எந்த ஒரு வரனும் உங்களுக்கு அமைஞ்சிருந்திருக்காது, எல்லாமே தட்டி போயிட்டே இருந்திருக்கும். எதாக இருந்தாலும் தடையாகவே போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் நல்ல வரன் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். பயன்படுத்திக்கிங்க, நல்ல மாதம். சரிங்களா? நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முயற்சி பண்ணுங்கள், அவசரப்படாமல் பொறுமையாக யோசித்து முடிவெடுங்க. ஆனால் சரிங்களா? ஆனால் மூணில் செவ்வாய் இருக்கிறது ஒரு உத்வேகத்தையும் ஒரு வேகத்தையும் கொடுக்கும் உங்களுக்கு. எட்டாம் இடத்துல கேது இருக்கார். எட்டாம் இடத்துல கேது இருந்து குருவோட பார்வையில் இருக்கிறதுனால இந்த பெருசாக இந்த மாதம் எதுவும் உங்களுக்கு கண்டமோ அசிங்கம் அவமானமோ அந்த மாதிரிலாம் வந்துடாது. சரிங்களா? ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. இப்போ எட்டில் கேது இருந்தனால அசிங்கமானப்பட்டிருப்பீங்க, வம்பு வழக்கு பிரச்சனை சந்திச்சிருந்திருப்பீங்க, வலி வேதனை நரக வேதனை இதெல்லாம் அனுபவிச்சிருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கும். எல்லாமே குருவோட பார்வையில் உங்களுக்கு கண்ட்ரோலில் இருக்கும். பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்க குரு எட்டாம் இடத்தை பார்ப்பார், உங்களுக்கு பத்தாம் இடத்தையும் பார்ப்பார், உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். சரிங்களா? தூக்கம் ஒரு நிம்மதியான தூக்கம் இந்த மாதம் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? உடல் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பிபி, கொலஸ்ட்ரால், இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கவங்களாம் கொஞ்சம் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் சரிங்களா? ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியன் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வர்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். திருமணத்துக்கு உண்டான நல்ல காலகட்டங்கள் தான். இந்த மாதம் உங்களுக்கு பன்னெண்டாம் தேதி அல்லது பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கும். நல்ல விஷயங்கள் தான், நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வளர்ச்சி இல்லைங்க சார், வருமானம் இல்லை, பணம் இல்லை, நாங்களும் எவ்வளோ போராடுறோம், அடுத்தவங்கெல்லாம் வளர்ச்சி அடைகிறாங்க, முன்னேற்றம் முன்னேற்றி போயிட்டே இருக்காங்க, எங்களால் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு. சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குங்க.
பணத்தை மட்டும் எங்கேயும் வெளியே கொடுத்து மாட்டிக்காதீங்க, சரிங்களா? ஏன்னா ரெண்டில் ராகு இருக்கார். பிஸ்னஸை நான் பெருசுப்படுத்துகிறேன், விரிவுபடுத்துகிறேன், நான் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறேன், இன்னொரு கிளையை ஆரம்பிக்க போகிறேன், பார்ட்னர் நான் கூட்டுத்தொழில் சேர்ந்து கூட்டுத்தொழில் பண்ண போகிறேன், சொந்தக்காரங்களோட சேர்ந்து பண்ண போகிறேன், கூட்டுத்தொழில் பண்ண போகிறேன், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இறங்கிடாதீங்க, கவனமாக இருங்க, சரிங்களா? ஏன்னா ஜென்ம சனி காலகட்டங்களில் இதெல்லாம் பண்ணவே கூடாது. ஏற்கனவே பண பிரச்சனையிலையும் குடும்ப பிரச்சனையிலையும் மன வருத்தத்திலையும் இருக்கீங்க கும்பராசி நேயர்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சில பேருக்கு வேலை கிடச்சிரும் அந்த மாதம். வெளிநாட்டுக்காக வெளிநாட்டு பிரயாணத்துக்காக ஆசைப்பட்டிருக்கீங்க. நிறைய பேர் வந்து பாருங்கள், வெளிநாடு போகணும் வெளிநாடு போகணும் ஒரு கனவாக இருக்கீங்க, ஆசை இருக்குது உங்களுக்கு. ஆனால் அந்த ஆசை நிறைவேற கிடையாது. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு, எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும், சரிங்களா? ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு ட்ராவல் பண்ணலாம். இந்த மாதிரி இடமாற்றம், ஒரு சில பேருக்கு இடமாற்றம் ஏற்படும். உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க, என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரகங்களோட தாக்கத்தில் இருக்கீங்க, அதெல்லாம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். இப்போ உங்கள் ராசியில் சனி இருக்கார். அதனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம், இந்த பிடிவாத குணம், இந்த மந்தமான நிலை, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்கும். உடம்பு அடித்து போட்டோமா டயர்டாக இருக்கும், சரிங்களா? அதனால் இறை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. தியானம், யோகா, மெடிடேஷன் இது மாதிரிலாம் பண்ணிக்கோங்க. இறை வழிபாடு பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்தவங்க பேச்சை கேட்குறது முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா, அடுத்தவங்க பேச்சு கேட்பீங்க, ஆனால் அவங்க வேற ஒரு வழியில் உங்களை தவறான வழியில் கொண்டு போய் விட்டுருவாங்க. சொந்த தொழில் பண்ணி ஜெயிச்சிடலான்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேரில் ஏமாந்துருக்காங்க கும்பராசி நேயர்கள். சொந்த தொழில் பண்ணுறங்கிற பேரில் ஏமாந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நிறைய நம்பிக்கை துரோகம், அசிங்கமான பிரச்சனை இதெல்லாம் வந்துட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இறை வழிபாடு பண்ணிக்கோங்க. தியானம், மெடிடேஷன், யோகா அதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மனசை ஓரளவு கண்ட்ரோலில் வச்சுக்கலாம், சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன வயசில் இருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, உங்கள் வயசு என்ன, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்ருக்கு, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், எப்போ நல்லது நடக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஜென்மசனி, ஏழரை சனியில் ஜென்மசனி போயிட்டுருக்கு. நிறைய கஷ்டத்தை பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் வாழ்க்கை எப்போ மாறும், எப்போ செட்டில் ஆவீங்க, எப்போ சொந்த தொழில் பண்ணலாம், எப்போ நல்ல ஒரு நிரந்தரமான வேலை கிடைக்கும். டெம்ப்ரரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்லாம் டெம்ப்ரவரியாக தான் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க. பர்மனெண்ட்டாக எப்போ உங்களுக்கு ஜாப் கிடைக்கும், எப்போ நல்ல வேலை கிடைக்கும், எப்போ சொந்த தொழில் ஜெயிப்பீங்க, வெளிநாடு போக முடியுமா, போக முடியாதா, இல்லை உள்நாட்டிலே செட்டில் ஆக முடியுமா, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும், சீனியர் சிட்டிசனுக்கு எப்படி இருக்கும், இதெல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. இப்போ தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.